சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக பெருங்கோட்டூர் திருக்கோட்டி அய்யனார் கோவில் விளங்கி வருகின்றது. கிபி பதினோராம் நூற்றாண்டில் உக்ரன் கோட்டையை அரசாட்சி செய்து வந்த உக்ரம பாண்டியன் மாமன்னன் மதுரையில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வதற்காக மதுரைக்கு பயணமானார். அப்பொழுது பெருங்கோட்டூர் திருக்கோட்டி அய்யனார் கோவில் முன்பு மன்னர் சென்றபோது அவரது பட்டத்து யானை கோவிலின் முன்பாக கீழே படுத்து தனது தந்தத்தால் மண்ணை பெயர்த்து கொண்டிருந்தது. அப்பொழுது மணிக்ரீவன் என்ற காவலின் சொல் கேட்டு புன்னை வனத்தின் புற்றின் அருகே இருந்த புன்னை வனக்காட்டினை சீர் செய்து சங்கர நாராயண சுவாமி கோவிலை கட்டினர். மதுரைக்கு நீண்டதூரம் பயணிக்காமல் சங்கரன் கோவிலிலேயே தனது ஆலயத்தை எழுப்பி வழிபாடு செய்ய சிவபெருமானின் அசிரீரி கேட்டு கோயிலை எழுப்பியதாக புராணம் கூறுகின்றது. பெருங்கோட்டூர் திருக்கோட்டி அய்யனார் கோவிலின் நுழைவு வாயில் பகுதியில் காவல் தெய்வமான ஐயனாரும் சுமார் முப்பது அடி உயரம் கொண்ட இரு ஆழிகளும் அமைந்துள்ளது. திருக்கோட்டி ஐயனாரை வணங்கும் வகையில் நந்தீஸ்வரர் சிலைகள் உள்ளது. அதன் பின்னர் கோவிலின் நுழைவு கல் மண்டபத்தில் திருக்கோட்டி அய்யனார் கோவில் உருவாக காரணமான நீர்ப்பாய்ச்சி அவரது மனைவியின் திருவுருவ சிலைகளும் பேச்சியம்மன், வனப்பேச்சி, கருப்பசாமி சிலைகளும் காணப்படுகின்றன. திருக்கோட்டி அய்யனார்
போராடும் பாவங்களை பரந்தோடு செய்பவளாம் திருமாலின் சோதரியாம் கருணாக அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவாள். பார்க்கடலாய் அவள் கருணை பெருகிடவே பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். ஏற்காடு வாழ்ந்திருக்கும் தந்திடுவாள், வேண்டும் வரம் தந்திடுவாள். கருணை வடிவானவளே கருணை
ஆச்சியை பிடிச்சுக்கோங்க.
Hi friends, welcome to D D vlog. இன்றைக்கி சிவராத்திரி, ஸோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ ஆயிரம் தலை நம்ம சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நாங்கள் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். பட் ரியலி சொல்லணும்னா செம்ம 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 கூட்டங்க. அதாவது ஒரு தடவை சாமி கும்பிடணுன்னா நம்ம ஒன்றரை மணி நேரம் லைனில் நிற்கணும். ஸோ நாங்கள் ரெண்டு தடவை சாமி கும்பிட்டோம். ரெண்டு தடவையும் நாங்கள் எப்படி போய் சாமிக்கு தரிசனம் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருக்குல்ல?
வெள்ளை குதிரையேறி வீதி வளம் வருகையிலே என்னடா சிறுவயலே என்னையுமே அழைத்ததென்ன? பம்பை பதனமாடா பாலகனும் சிறு குழந்தை எப்படி உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா. அப்படியா? வெள்ளை குதிரையேறி வீதி வளம் வருகையிலே என்னடா சிறுவயலே என்னையுமே அழைத்ததென்ன? பம்பை பதனமாடா பாலகனும் சிறு குழந்தை உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா. சொன்ன சொல்லு தவற மாட்டேன், சொல்லு வாக்கு மாற மாட்டேன். சொன்ன சொல்லு நாவினிலே சுத்தமாக குடியிருக்க. நெற்றியிலே நீரு பூசி நினைப்பவரின் தெய்வமடா.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. கல்.
வாராரு ஐயம் வாராரு, தங்க தேர்கணக்கா வலம் வாராரு. வாராரு ஐயம் வாராரு, இந்த ஊர் வணங்கி நிக்க வாராரு. பாசமுள்ள மகராசர், பச்சை புள்ள குணராசர், ஒவ்வொன்னையும் பார்த்து செய்யும் பக்குவமுள்ள எங்க மன்னரு. கைராசிக்காரரு, கத்தி மிச வீரரு, ஊரில் உள்ள எல்லாருக்கும் ஐயா சொந்தக்காரரு. மேல சத்தம் கேட்டு.
இங்க வா. Jump jump. கூட பர்மிஷன் கூட. நம சிவாய. குடு குடு.
பாட்டே பத்தல பிள்ளைகளுக்கு.
ஃப்ளஃபி. கவிங்க தம்பி.
பதனமாடா பாலகனும் சிறு உழந்தை உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா. சொன்ன சொல்லு தவற மாட்டேன், சொல்லு வாக்கு மாற மாட்டேன். சொன்ன சொல்லு நாவினிலே சுத்தமாக குடியிருக்க. நெற்றியிலே நீரு பூசி நினைப்பவரின் தெய்வமாடா, அடங்கி வந்த தெய்வமாடா, அர்த்தமுள்ள தெய்வமாடா. வெள்ளை குதிரையேறி வீதி வலம் வருகையிலே என்னடா சிறுவயலே என்னையுமே அழைத்ததென. பம்பை பதனமாடா பாலகனும் சிறு உழந்தை உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா. என்னும் பிழைகள் இல்லாமல் ஏடெடுத்து புரட்டிடுவேன். கண்ணில் பட்ட குறியுடனே கடமை செய்யும் உறுதி சொல்வேன். நள்ளிரவு ஜாமந்தனில் மெல்ல வரும் தெய்வமாடா, கொத்தளத்து தெய்வமாடா கூட வரும் தெய்வமாடா, கொத்தளத்து தெய்வமாடா கூட வரும் தெய்வமாடா. வெள்ளை குதிரை ஏறி வீதி வலம் வருகையில் என்னடா சிறுவயதை என்னையுமே அழைத்ததென்ன. பம்பை பதனமாடா பாலகனும் சிறு உழந்தை உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா. எந்த மனையில் இடர்பாடோ எடுத்து நானும் உரைத்திடுவேன். அந்த மனையில் கண்ணியர்க்கு ஆட்டும்பேயை ஓட்டிடுவேன். சொன்னபடி பூசை செய்தால் சுகமாக்கும் தெய்வமாடா, மங்கையரின் தெய்வமாடா பங்கமில்லா தெய்வமாடா, மங்கையரின் தெய்வமாடா பங்கமில்லா தெய்வமாடா. வெள்ளை குதிரையேறி வீதி வலம் வருகையில் என்னடா சிறுவயலே என்னையுமே அழைத்ததென்ன. பம்பை பதனமாடா பாலகனும் சிறு உழந்தை உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா. மாதர் துன்பம் தீர்ப்பதற்கே மனமும் வைத்து மாற்றிடுவேன். ஏதமில்லா உனக்காக என்றும் துணை ஆயிருப்பேன்.
One hour later.
சகோ இந்நிலையை மாற்றிவிடலாம், வென்று விடலாம் வா. சகோ இந்நிலையை மாற்றிவிடலாம், வென்று விடலாம் வா.
தெரிஞ்சாச்சு. அதனால அவன் கடைசி நேரத்தில் கேன்சல்ன்ட்டான், கொடுக்க முடியாதுன்ட்டான். அதனால பத்திரிக்கை பத்திரிக்கை.
என்னும் பிழைகள் இல்லாமல் ஏடெடுத்து புரட்டிடுவேன். கண்ணில் பட்ட குறியுடனே கடமை செய்யும் உறுதி சொல்வேன். நள்ளிரவு ஜாமந்தனில் மெல்ல வரும் தெய்வமடா, கொத்தளத்து தெய்வமாடா, கூட வரும் தெய்வமாடா, கொத்தளத்து தெய்வமாடா, கூட வரும் தெய்வமாடா. வெள்ளை குதிரை ஏறி வீதி வளம் வருகை என்னடா சிறுவயலே என்னையுமே அழைத்ததென்ன? பம்பை பதனமாடா பாலகனும் சிறு உலங்கை உடுக்கு பதனமாடா உடையவனும் வந்தேனடா.
குலதெய்வம் இருந்தாவே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நானுமே அன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். நிறைய சொந்தக்காரங்க கூட நான் பேசிட்டு ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.